அரஹர சிவன் அரி திருத்தணிகை Thirupugazh. ஹரஹர சிவன் அரி அயன் இவர் பரவி முன் அருமுக சரவணபவனே என்று. அரஹர என்னும் அருமைமொழிக்கு உரியவராம் சிவனும் திருமாலும் பிரம்மனும் ஆகிய இம்மூவரும் போற்றி நின்று உனது முன்னிலையிலே ஆறுமுகனே சரவணபவனே என்று அனுதினம் மொழிதர அசுரர்கள் கெட அயில் அனல் என எழவிடும் அதிவீரா. நாள்தோறும் துதிக்க அசுரர்கள் அழியும்படி வேலாயுதத்தை அக்னி கிளம்பினது போல செல்லவிட்ட மகாவீரனே. பரிபுர கமலமதடியிணை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. சிலம்பணிந்த தாமரை என்ன அடி இணைகளை அடியாருடைய உள்ளத்திலே பொருந்த அருளும் முருகேசனே. பகவதி வரைமகள் உமை தர வருகுக. பகவதி மலைமகள் உமை அருள வந்த குகனே. பரமனது இரு செவி களி கூற பரமசிவனுடைய செவிகள் மகிழ்ச்சி கொள்ள உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரைதரு குருபர. யாவராலும் போற்றப்படும் ஒப்பற்ற மொழியாம் பிரணவத்தின் முடிவுப் பொருளை எடுத்துரைத்த குருபர மூர்த்தியே. உயர்வாய உலகம நலகில் உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர. சிறப்பு பொருந்திய உலகத்திலே உள்ள கணக்கற்ற உயிர்களும் தேவர்களும் முணுமுணுக்கும்படி, நாம் முன்பு சென்று வழிபடுவதற்கு இல்லையே என்று மனம் செலுத்தி முணுமுணுக்கும்படி முனிவோரும் பரவி முனிவர்களும் பரவி முன் அனுதினம் மனமகிழ் உற முன்னின்று நாள்தோறும் மன மகிழ்ச்சி அடைய அணி பணிதிகழ் தணிகையில் உறைவோனே. அழகிய தணிகையில் உறைபவனே அல்லது நாகம் விளங்கும் தணிகையில் உறைபவனே. பகர்தரு குறமகள் தருவமை வனிதையும் இருபுடை உறவரு பெருமாளே. யாவராலும் புகழப்படும் குறமகள் வள்ளியும் கற்பக விருட்சங்களின் நிழலிலே வீற்றிருந்த மாது தேவசேனையும் இருபுறத்தும் பொருந்த எழுந்தருளியிருக்கும் பெருமாளே. இந்த பாடல் ஒரு துதிப்பாடல், வேண்டுதல் இல்லாத பாடல்.
அரஹர சிவனரி அயனிவர் பரவி முன் அருமுக சரவண பவனேயன்றனுதின மொழி தர அசுரர்கள் கெடாயில் அனலென எழமிடும் அதிவீராம். பரிபுர கமலமதடி இணையடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமன திரு செவி களி கூற. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உலகமன் அலகில உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும் பரவி முன் அனுதின மனமகிழ் உறவணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே.
பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருபுடையுறவரு பெருமாளே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருபுடையுறவரும் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓம் நம சிவாய. வணக்கம்.